வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. கள்ளக்குறிச்சியில் இவ்வளவு பேர் இறப்புக்கு நம்ம காலையிலேயே ஆழ்ந்த இரங்கல் சொல்லிட்டோம், மறுபடியும் ஆழ்ந்த இரங்கல் சொல்கிறோம். இதை பற்றி விரிவாக நம்ம ஒரு வீடியோவை பேசுவோம். இப்போதைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய சில ஆதரவற்ற குழந்தைகள், இறந்து போனவங்களுடைய ஆதரவற்ற குழந்தைகளுக்கு படிப்பு செலவை அதிமுகவை ஏற்றுக்கும் அப்படின்னு சொன்னது மிக மிக நல்ல விஷயம். அதையும் தாண்டி இன்னும் கடுமையாக நடந்து கொள்ள வேண்டும் அரசு அப்படின்னு ஐயா ராமதாஸ் சொல்லியிருக்காரு. அதுவும் நல்ல விஷயம்தான். இந்த கள்ளச்சாராய விஷயத்தில் காரணமான அனுபவ அனைவருக்கும் கடுமையான தண்டனை கொடுத்து, ஏன்னா தொடர்ந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம், எப்போ பண்ணாலும் இனிமேல் இனிமேலுங்கிறோம், வேற என்ன சொல்றதுன்னு தெரியல. இந்த சம்பவம் திமுகவுக்கு ஒரு களங்கத்தை ஏற்படுத்தி இருக்குன்னா அது மிகையே இல்லை. ஏன்னா இப்போ விசிகா தலைவர் திருமாவளவன் உட்பட எல்லாருமே கண்டனத்தை, யாருமே இதை நியாயப்படுத்த முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை இதை பற்றி நம்ம விரிவாக பேசுவோம். இப்போதைக்கு நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். அது அடுத்து முக்கியமான விஷயம், பீகாரில் இன்னைக்கு வழங்கிய உயர்நீதிமன்றம் வழங்கிய ஒரு தீர்ப்பு நிதிஷ்குமாருக்கு பெரிய செட்பேக்காக முடிஞ்சிருக்கு. அதுதான் மிக மிக முக்கியம். என்னன்னா, ஏற்கனவே நிதிஷ்குமார் போன வருஷம் 60% இருந்த இடஒதுக்கீடை 73% ஆக்குறார். ஒரு 10% கூட போகிறார். யாருக்கு? EWS, அதாவது வந்து எக்கனாமிக்கலி பேக்வேர்ட் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு பண்றார். இது அப்பவே பெரிய விஷயம்லாச்சு. இது வந்து உச்சநீதிமன்றத்தில் போனால் அடிபடும், ஹைகோர்ட்டில் அடிபடும் சொல்லும் போது இருந்தாலும் அவர் பண்ணார். இன்னைக்கு அது, அதாவது கல்வி நிறுவனங்கள் மற்றபடி வேலை பார்க்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே இந்த இடஒதுக்கீடு இன்னைக்கு உயர்நீதிமன்றம் ரத்து பண்ணியிருக்குது. இது எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? ஏன்னா இப்போ வந்து காலேஜிலலாம் அட்மிஷன்லாம் நடக்கக்கூடிய நேரத்தில் இப்படி ஒரு விஷயம் நடந்தது. நிதிஷ்குமாருக்கு ஒரு செட்பேக். அதையும் தாண்டி ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தான் அந்த நீட் பிரச்சனையில வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரே சம்மந்தப்பட்டிருக்காரு. அது ஒரு பெரிய பூதாகரம் ஆயிட்டு இருக்குது. இன்னைக்கு பிஜேபிக்கு முட்டு கொடுக்கக்கூடிய பெரிய கட்சியில நிதிஷ்குமார் ஒன்று. ஏன்னா இப்போ என்னன்னா, இந்தியா கூட்டணி பிஜேபி, அதாவது ரெண்டுமே இப்போ சைலண்டாக பார்க்குது. ஏன்னா நிதிஷ்குமார் இது வந்து நிதிஷ்குமார் பண்ண தப்பு அப்படின்னு நேரடியாக யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் இவங்களுடைய ஆதரவு தேவை, அது ஒரு விஷயம். ஆனால் நீங்கள் பொலிட்டிக்கலாக பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமாருக்கு அது பின்னடைவு. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இதை எப்படி பார்ப்பாங்க? எல்லாரும் அப்பயே சொன்னாங்க பண்ணக்கூடாதுன்னு. இதில் என்ன நடக்க போகுது? ஏற்கனவே நம்ம சொன்னோம் உங்களுக்கு, மம்தா பானர்ஜி இதே மாதிரி கொடுத்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உயர் நீதிமன்றம் அதை ரத்து பண்ணது நமக்கு ஞாபகம் இருக்கும். ஏற்கனவே யோகி ஆதித்யநாத் பிரச்சனையில் ஒன்று ஓடிட்டு இருக்குது. அவர் உள் ஒதுக்கீடு கொடுத்து நிஷாந்த் பார்ட்டிக்கெல்லாம் கொடுத்து அது உச்சநீதிமன்றத்தில் அப்படி நிலுவையிட்டு இருக்குது. இன்னும் அது ஒப்புதல் கொடுக்கல. அப்போ அங்கே இருக்கக்கூடிய வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு உள் ஒதுக்கீடு 10.5, இப்படி மாநிலங்களில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் வந்து உள் ஒதுக்கீடு அப்படின்னு கொடுத்துட்றாங்க. ஆனால் உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் போனால் அது அடி வாங்கிட்டு இருக்கு. இப்போ என்ன சிக்கல் வரும் நிதிஷ்குமாருக்கு? ஜாதிவாரி கணக்கெடுப்பு, ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். அப்படி எடுத்தீங்கன்னா எவ்வளோ மக்கள் பின்தங்கி இருக்காங்க, இன்னும் குறிப்பாக எந்த சமூக மக்கள் பின்தங்கி இருக்காங்க, ஒவ்வொரு கம்யூனிட்டியோட லிஸ்ட் எவ்வளோ, அந்த கம்யூனிட்டியில் எவ்வளோ பேர் படித்து வந்திருக்காங்க, இந்த மாதிரியான விவரங்கள் வெளியே தெரிய வரும். இந்த விவரங்கள் வெளியே தெரிஞ்சால் இன்னும் நல்லதல்ல அப்படின்னு அந்த விஷயத்தை இப்போ பாயிண்ட் அவுட் பண்ணுறாங்க. இது வந்து என்னன்னா கொஞ்சம் கத்தி மேல் நடக்கிற மாதிரி விஷயம்தான். மற்றபடி நிதிஷ்குமாருக்கு வந்து இன்னைக்கு வந்து பெரிய அந்த செட்பேக் அப்படிங்கிறத வந்து எப்படி சமாளிக்க போறாங்கன்னு தெரியல. ஏன்னா பிஜேபி அமைதிக்காகுது, அமைதியாக இருந்துட்டாங்க, எதுவும் பேசுறது இல்லை. இப்போ நிதிஷ்குமார் என்ன சொல்லுவார், உச்சநீதிமன்றம். ஆனால் அம்பேத்கர் அவர்களே நாடாளுமன்றத்தில் இது சம்பந்தமாக குறிப்பிட்டிருக்கிறார் அப்படிங்கிற அழுத்தமான வாதத்தை தான் அந்த கேஸ் போட்டவங்க வச்சிருக்காங்க. அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நிதிஷ்குமார் அவர்கள் தடுமாறி விட்டார். இதை எப்படி இந்த கவர்மெண்ட் சமாளிக்க போகுதுன்னு தெரியல. என்னன்னா சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது, இப்போ கொஞ்சம் இடைத்தேர்தலாம் வரப்போகுது. இந்த மாதிரி நேரத்தில் இவர் வந்து கொடுக்கறத கொடுத்துருவாரு. இன்னொன்று வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு லிஸ்ட்லாம் எடுத்தாரு. ஆனால் மத்திய அரசு அங்கம் வகித்து கூட இவரால் இதை செயல்படுத்த முடியுங்கிற ஒரு பெரிய கேள்வி எழுகுது. இதனால நிதிஷ்குமாருக்கும் பிரச்சனை, பிஜேபிக்கும் பிரச்சனை. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உயர்நீதிமன்றம் ஒரு நல்ல தீர்ப்பை தான் கொடுத்துருக்கு நினைக்கிறேன். ஏன்னா அப்பயாவது இந்த இதெல்லாம் சொல்லிட்டோம், ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி அதை வெளியிட்டோம். இது மாதிரி வெளியிட்டாருன்னா ஏற்கனவே ராகுல் சொன்ன மாதிரி இந்தியா முழுக்க எடுங்கிறார். இந்தியா முழுக்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தால் பிஜேபியுடைய அடிநாளத்தையே அசைக்கிற மாதிரி. ஏன்னா இவங்க தான் இந்துக்களே ஒன்று கூடுங்கள், இந்துக்களே ஒன்று கூடுங்கள்ங்கிறாங்க. அப்ப இந்துக்களே ஒன்று கூடுங்கள் சொல்லிட்டு இருக்க பிஜேபிக்கு நிதிஷ்குமாருக்கு இன்னைக்கு நடந்த செட்பேக்குக்கு அவர் இப்ப ரியாக்ட் பண்ணி ஆகணும், ஏன்னா அவர் உச்சநீதிமன்றம் போறேன்னு சொன்னாருன்னா அது அவங்க மக்களுக்கே தெரியும், அதெல்லாம் எடுபடாதுன்னு சொல்லிட்டு. அதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் இன்னைக்கு உயர்நீதிமன்றம் தீர்ப்பு பீகாரில் ஒரு பெரிய மாற்றம். ஏன் பீகார்ல இந்த விஷயத்தை இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து பேசுறேன்னா இன்னைக்கு தெரியும், இன்னைக்கு ரெண்டு மாநிலம் முக்கியம், பீகார், ஆந்திரா. இதுல ஒரு குண்டூசி விழுந்தா கூட அது பெரிய செய்தி. ஏன்னா அந்த மாநிலத்துல நடக்கக்கூடிய விஷயத்தை எல்லாரும் பார்ப்பாங்க, அந்த மாநிலத்தில் நடக்கக்கூடிய விஷயத்துக்கு யாரும் கண்டிக்க மாட்டாங்க. ஏன்னா நாயுடு ஒரு விஷயம் தப்பு பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன், என்டிஏவும் அமைதியா இருக்கும், இந்தியா கூட்டணி அமைதியா இருக்கும். ஏன்னா அவருக்கு ரெண்டு பேருக்கு அவருடைய ஆதரவு தர்றது. நிதிஷ்குமாருக்கு ஒரு பிரச்சனை, ரெண்டு பேரும் அமைதியா இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்மள மாதிரி ஆளுங்க சொல்லணும். ஏற்கனவே நம்ம தொடர்ந்து சொல்லிட்டோம், நிறைய விஷயங்களில் இந்த அரசுக்கு, அது மத்திய அரசுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இந்த ஸ்திரத்தன்மை இல்லாத அரசுனா என்ன ஆகும்னா ஒரு பெரிய சம்பவத்தை கூட கண்டிக்கலாமா வேணாமான்னு யோசனை பண்ணி பண்ணி பண்ணும். இது வந்து ஜனநாயகத்துக்கே நல்லதில்லை. ஏன்னா இப்போ இந்த கள்ளக்குறிச்சி விஷயத்துல கூட விஷயம் நடந்து போச்சு. இதே மோடி அவர்கள் மெஜாரிட்டியா இருந்தா ரியாக்ட் பண்ற விதம் தனி, இப்ப ரியாக்ட் பண்ற விதம் தனி. அதனால இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நிதிஷ்குமார் அவர்களை தாண்டி மத்திய அரசுக்கு ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. இந்த சபாநாயகரை பத்தி ஒரு அண்மை செய்தி வந்திருக்குது, அதை இப்போ நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.